குமரப்பெருமான் கந்தக்கடவுள் அருள் புரியும் குமரமலை திருக்கோவிலை பார்த்து ரசிக்கலாம், பார்த்து மகிழலாம். பாருங்கள், மேலே செல்வோம், குமரக்கடவுளை தரிசிப்போம், அவருடைய அருளை பெறுவோம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாம் முருகப்பெருமான் தமிழகத்தின் பல்வேறு ஆலயங்களிலும் பல்வேறு பெயர்களிலே அமர்ந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார் என்பது நாமெல்லாம் அறிந்த உண்மையாகும். அறுபடை வீடுகளைத் தவிர தமிழகத்திலே பல்வேறு ஆலயங்களிலே முருகப்பெருமானுடைய அருளாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் குமரமலை என்னும் திருத்தலத்திலே முருகப்பெருமான் பால தண்டாயுதபாணியாக அமர்ந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக விளங்கட்டும் என்று ஔவை மூதாட்டி ஆசி வழங்கியபடி முருகப்பெருமான் குன்றுதோறும் அமர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் நல்லாசிகளை வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த குமரமலை திருத்தலம் ஒரு பிரார்த்தனை தலமாகவும் விளங்குகிறது. குழந்தை இல்லாத அன்பர்கள் இங்கே வந்து குமரக்கடவுளை வேண்டிக் கொண்டால் அவருடைய பிரார்த்தனைகளுக்கு ஏற்ப குழந்தைகள் பிறக்கும் என்பது இந்த கோவிலின் தல வரலாறு சொல்லும் உண்மையாகும். குன்றிருக்கும் இடத்திலெல்லாம் குமரன் அருள் புரிவான் என்ற ஔவை மூதாட்டியின் வாக்குக்கு ஏற்ப புதுக்கோட்டை மாவட்டத்தில் அன்னவாசல் அருகே அமைந்துள்ள இந்த குமரமலை பால தண்டாயுதபாணி சுவாமி கோவில் பிள்ளை வரம் தரும் அற்புதமான ஒரு ஆலயமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலின் குருக்கள் இந்த கோவிலிலே நாகர் சிலைகள் அமைந்துள்ள இந்த மரத்தினிலே பிள்ளை வரம் வேண்டி தொட்டில் கட்டினால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்று சொல்லுகிறார். அதற்கு சாட்சியாக இந்த மரத்திலே பாருங்கள், ஏகப்பட்ட தொட்டில்கள் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கின்றன. தாலி பாக்கியம் வேண்டியும் தங்கள் கணவர் நீண்ட ஆயுளோடு வாழவும் பெண்கள் தாலியை முடிந்து வைக்கக்கூடிய வழக்கமும் இந்த கோவிலிலே இருக்கிறது என்பதை நாம் இந்த மரத்தில் கட்டப்பட்டுள்ள தொட்டில்கள் மற்றும் தாலிக்கொடிகளை பார்க்கும் பொழுது தெரிந்து கொள்ள முடிகிறது.
நாம் பார்க்கும் பொழுதே பல்வேறு தம்பதியினர் குழந்தை வரம் வேண்டி அர்ச்சனை செய்து கொண்டிருந்தார்கள். சுமார் 500 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படும் இந்த ஆலயம் அமைதியான சூழலில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறது. கந்தர் சஷ்டி, கார்த்திகை, பங்குனி உத்திரம் போன்றவை சிறப்பாக இந்த ஆலயத்திலே கொண்டாடப்படுகின்றன. இதோ பாருங்கள், குமரமலையின் மேலிருந்து கீழே படிகள் வழியாக ஏறி வரக்கூடிய பாதையை உங்களுக்காக காண்பிக்கிறோம். மிகவும் அருமையாக அற்புதமாக அமைந்துள்ள இந்த பால தண்டாயுதபாணி சுவாமி கோவில் சிறிய குன்றின் மீது அமைந்துள்ள மிகச்சிறந்த முருகனுடைய தலமாகும். இது சுமார் 45 படிக்கட்டுகள் கொண்ட வாத நோய் நீக்கும் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு சுகப்பிரசவம் அருளும் பிள்ளை வரம் அருளும் பிரார்த்தனை தலமாக போற்றப்படுகிறது. வாத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்குள்ள தீர்த்தத்திலே நீராடி முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து குணமடைகிறார்கள். பெண்கள் வளைகாப்பு நிகழ்ச்சியின் போது வேலில் வளையல்களை கட்டி வழிபடுவதும் வழக்கம். இது சுகப்பிரசவத்துக்கு வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த குமரமலை திருத்தலம் புதுக்கோட்டையிலிருந்து காரையூர் செல்லும் வழியில் 12 கிலோமீட்டர் தொலைவில் குமரமலை விலக்கு அருகில் 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் முருகனை வணங்கி வாழ்வில் வளமும் நலமும் பெறலாம். வாழ்க வளமுடன். ஞானபாரதம் சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் ஆன்மீக அன்பர்கள் மறந்துவிடாமல் எங்களுடைய ஞானபாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி நீங்கள் செய்துவிட்டால் நாங்கள் போடக்கூடிய அத்துணை ஆன்மீக பதிவுகளும் உங்களை வந்து சேரும். மகா பெரியவர் பற்றிய பதிவுகள், அற்புதமான ஆலயங்களை பற்றிய பதிவுகள், ஜீவசமாதிகள் பற்றிய பதிவுகள், முக்கியமான பண்டிகைகள் பற்றிய பதிவுகள், இவை அனைத்தும் உங்களை தேடி வந்து சேரும். எனவே அன்பர்களே, மறந்து விடாமல் எங்களுடைய ஞானபாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது தவிர அனுமத்தாசன் அவர்கள் இயற்றிய அகத்திய பெருமான் பற்றிய அனைத்து நூல்களும் மற்றும் பரிகார தலங்கள், அகத்தியர் தரிசித்த திருத்தலங்கள், அதிசய சித்தர்கள், திக்கெட்டும் அருள் வழங்கும் திருமுருகன் திருத்தலங்கள் ஆகிய புத்தகங்களும் எங்களிடம் கிடைக்கும். ஆன்மீக நூல்கள் வேண்டும் அன்பர்கள் எங்களை இங்கே உள்ள நம்பரிலே தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஆன்மீக சேவை செய்ய காத்திருக்கிறோம். வளமோடு நலமோடு அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நம்முடைய ஞானபாரதம் சேனல் வாயிலாக இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
வளமோடு வாழ்க, நலமோடு வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க பாரதம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. எல்லோருக்கும் வணக்கம். நன்றி.